கார்த்திகை தீபம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த ஒட்டக்கச்சி ஐஸ்வர்யாவுக்கு வேற வேலையே இல்லை.
எதை
ஏதாவது ஒரு சந்து பந்தில் சுற்றிக்கிட்டு ஏதோ ஒரு சிங்கிடி முடிச்சு போட்டுக்கிட்டே இருக்கணுங்கிறத வேலை. அதான் பியூனை கூப்பிட்டு இங்கே பாரு, இந்த லெட்டரை கார்த்திகிட்ட கொடுத்த மாதிரியும் சொல்லிடு, கார்த்தி படிச்சு பார்த்துட்டு அவன் திருப்பி கொடுத்த மாதிரி கொண்டு ரம்யா கிட்ட கொடுத்துருங்கிறாங்க.
பணத்துக்கு
காசுப்பட்ட அந்த பியூன் என்ன பண்ணிடுறாரு, சரிங்க மேடம் நீங்கள் சொன்னால் சரி, அந்த அம்மா அத்தனை பேர்த்துக்குள்ள என்னை ஒரு நாள் கை நீட்டி அடிச்சதில்ல, அந்த அம்மாவை பழி வாங்குறதுக்கு இது ஒரு சான்ஸ் தான் அப்படின்னு சந்தடி சாக்கில் கிடைச்ச சான்ஸை பயன்படுத்திக்கிட்டாரு பியூனு. கொஞ்சம் நேரம் கழிச்சு பியூனு ரம்யா ரூமுக்கு போகிறாங்க. போனதுமே இந்தாங்க மேடம் ஃபைல் அப்படின்னு கொடுக்குறாங்க. என்ன கார்த்தி ஃபைல் பார்த்தாரா அப்படிங்கிறாங்க. பார்த்தார் மேடம், அவங்களும் ஏதோ உள்ள வச்சு கொடுத்துருக்காங்க, நீங்கள் பாருங்கன்னு சொல்லிட்டு பியூன் அங்கேருந்து போயிடுறாங்க. ரம்யா ஆர்வமாக எடுத்து அந்த ஃபைலை திறந்து பார்க்குறாங்க. கார்த்தி அந்த லெட்டரில் என்னதான் எழுதியிருக்காரு அப்படின்னு ரம்யா ஆர்வமாக எடுத்து பிரித்து படித்து பார்க்குறாங்க. நான் ஒரு லேபர், நீங்கள் ஒரு முதலாளியம்மா, இருந்தாலும் உங்கள் லவ்வை நான் அப்செட் பண்ணிக்கிறேன்னு எழுதியிருக்காங்க. நான் எப்படியோ என்னோட காதலை அவர் ஏற்றுக்கிட்டார், இது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு ரம்யா ரொம்ப சந்தோஷமா திருப்தியாக இருக்காங்க.
ஒட்டு
கேட்குற ஒட்டாங்குச்சி ஒண்டி பார்த்துட்டு இருக்குது ஐஸ்வர்யா. எழுதி கொடுத்ததுலேயே ஒரு இக்கு வச்சு எழுதி வச்சிருக்குது. நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணுற விஷயம் வெளியில் யாருக்கும் தெரிய வேண்டாம், எனக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணுறதை வெளியில் சொல்லிக்கலாம் அப்படின்னு எழுதி வச்சிருக்காங்க இந்த ஐஸ்வர்யா. அந்த கொஞ்ச நாளுக்குள்ள இந்த ஐஸ்வர்யா என்னெல்லாம் கோலாட்டம் போட போகுதோ அதையும் பார்ப்போம். ரம்யா லெட்டரை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஓ ரொம்ப சந்தோஷப்படுறியா இந்த லெட்டரை பார்த்துட்டு, அதுவும் நான் எழுதின லெட்டரை பார்த்து உனக்கு இவ்வளவு சந்தோஷமா, ஆடு ஆடு நல்லா ஆடு, சந்தோஷத்தில் இரு, இன்னும் கொஞ்ச நாளையில உன்னை வச்சு தான் இந்த தீபாவோட வாழ்க்கையவே நான் காலி பண்ண போறேன்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க ஐஸ்வர்யா. அபிராமி கார்த்தியோட கல்யாண பத்திரிக்கை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அங்கே அருணாச்சலம் வராங்க. என்ன கார்த்தியோட கல்யாண பத்திரிக்கை பார்த்துட்டு இருக்கிறியே, என்ன விஷயம்னு கேட்குறாங்க. கார்த்தியோட கல்யாண பத்திரிக்கையை பார்க்கும்போதெல்லாம் கார்த்தியோட கல்யாணம் நான் ஒரு கனவா வச்சிருந்தேன். அவன் கல்யாணத்துல எந்த ஒரு குறையும் வந்துடக்கூடாதுன்னு எல்லாமையும் பார்த்து பார்த்து செஞ்சேன். பத்திரிக்கை அடிக்கிறதுல இருந்து மண்டபம் பார்க்கறதுல இருந்து சொந்தக்காரங்களை அழைக்கிறதுல இருந்து வழக்கோ வழக்கோ உற்றார் உறவினர் இப்படி எல்லாத்தையும் பார்த்து பார்த்து நம்ம கம்பெனியில வேலை செய்யறவங்க முதற்கொண்டு எல்லாத்தையும் கல்யாணத்துக்கு அழைச்சோம்.
பல
எல்லாமே நம்ம பிளான் பண்ணி நடந்தாலும் கல்யாணம் மட்டும் நம்ம கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாத அளவுக்கு நடந்துருச்சு இல்லைங்க. அந்த கல்யாணம் கனவு மாதிரி நடந்துருச்சு. எல்லாத்துக்கும் ஒரு அதிர்ச்சியாகவும் இருந்தது. யாருமே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு கல்யாணம் நடந்து முடிஞ்சது. இந்த அதிர்ச்சியிலிருந்து மீண்டு வர்றதுக்கே ரொம்ப நாள் ஆயிடுச்சு நாச்சியாங்கிறாங்க. ஆமாங்க, வர ஞாயிற்றுக்கிழமை தீபாவுக்கும் கார்த்திக்கும் கல்யாண நாள். கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்கிறாங்க. அடே அப்பா, கல்யாணம் முடிஞ்சு வருஷம் ஆயிடுச்சா? இப்பதான் கொஞ்ச நாளா தான் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாவே இருக்காங்க. ஆமாங்க, கார்த்தி தீபாவோட கல்யாணத்தை நான் நேரா பார்க்க முடியல. ஒரு துறவி அவங்க கல்யாணத்தை பார்த்தா உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லிட்டாரு. நான் அதையெல்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்தும் கூட கார்த்தி என்னை கூப்பிட்டு பார்த்தான். நீங்க வந்தா தான் தாலி கட்டுவேன்னு கூட சொன்னாங்க.
நான் வரமாட்டேன்னு
புடிவாதமா இருந்ததுனால சரி என் கையால தாலி எடுத்து கொடுத்தா தான் நான் மண்டபத்துக்கே போவேன்னு சொல்லிட்டான். என் கையால தாலி எடுத்து கொடுத்தேன், அது வாங்கிட்டு தான் போனான்.
ஆமா
நாச்சியா, உன் கையால நீ ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்த தாலியை தானே கார்த்தி தீபா கழுத்துல கட்டினாங்கிறாங்க. ஆமாங்க, அந்த கல்யாணம் ஒரு வினோதமான கல்யாணமா நடந்திருக்கு. கல்யாணமான புதுசுல தீபாவை ஏமாத்துக்காரி, பணத்துக்கு ஆசைப்பட்டு கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு தப்பு தப்பா என்னென்னமோ பேசிட்டு அவளோட நல்ல குணத்தினால நான் நினைச்சதெல்லாம் தப்புன்னு உணர வச்சிட்டால.
அவ
இப்ப அவ தான் இந்த வீட்டுக்கு நல்ல பொறுப்பான மருமகளா இருந்து பெருமை சேர்க்கிறாங்கிறாங்க.
ஆமா
நாச்சியா, நீ இந்த வீட்டுக்கு கல்யாணம் ஆகி வந்தபோது நீ இந்த வீட்டுக்கு எப்படி பெருமை சேர்த்த, எப்படி பொறுமையா இருந்த, அதே மாதிரி தான் இப்ப தீபாவும் இருக்கா.
இந்த
குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த நாச்சியா தீபா தான் சொல்றாங்க அருணாச்சலம். ஆமாங்க, உங்க மனசுல ஓடுறதுதான் எனக்கும் ஓடிட்டு இருக்கு. எனக்கு அடுத்தது அவ தாங்க இந்த குடும்பத்தை நல்லபடியா பாத்துக்குவா.
இன்னமும்
தீபா பேர்ல இருக்கிற பழி நீங்காம தாங்க இருக்குங்கிறாங்க. என்ன நாச்சியா சொல்ற, பழி இருக்கா, என்ன பழி அப்படின்னு கேக்குறாங்க அருணாச்சலம்.
ஆமாங்க
தீபா ஏமாத்தி கல்யாணம் பண்ணிட்டான்னு இன்னும் வெளியில சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. அந்த வலியோட வேதனையோட தான் தீபா வாழ்ந்துட்டு இருக்கிறா. அந்த வலியும் வேதனையும் தீரணும்னா அவங்களுக்கு வரப்போற கல்யாண நாளை நம்ம சிறப்பா கொண்டாடணுங்க.
அவங்க கல்யாண நாளுக்கு சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸுங்கன்னு எல்லாத்தையும் கூப்பிடலாங்க. வீட்டில் கேக்கு வெட்டி விருந்து வச்சு எல்லார் முன்னாடியும் இவ தான் என் மருமகன்னு நான் சொல்ல போகிறேன் பாருங்க.
அதுதான்
அதுதான் நான் தீபாவுக்கு கொடுக்குற கல்யாண பரிசு. அவளுக்கும் சந்தோஷமா இருக்கும். அப்படி செஞ்சால் நல்லா இருக்குங்களா அப்படின்னு கேட்குறாங்க. நீ எதையும் கணக்கு போட்டு தான் செய்வ, நீ எதை செஞ்சாலும் நான் வேண்டான்னு தடுக்க போகிறது, நீ செய்யறது எல்லாமே எனக்கும் பிடிக்கும், அதே மாதிரி செஞ்சுடுங்கிறாங்க அருணாச்சலம்.
இல்லை. அப்
அப்புறமே கார்த்தி தீபா ரெண்டு பேர்த்தோட கல்யாண நாளை சந்தோஷமா கொண்டாடலாம்னு அவங்க கணக்கு போட்டுட்டு இருக்கிறாங்க. இங்கே தீபா பக்கம் ஒரு பக்கம் போய் வேண்டாத வழியில சிக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. ரம்யாவை வர சொல்லியிருக்காங்க கோயிலுக்கு. கோயிலுக்கு வந்திருக்காங்க ரம்யா. அந்த பக்கமா ஒளிஞ்சு பார்க்குற ஒட்டக்குச்சி ஒண்டி ஒண்டி பார்த்துட்டு இருக்குது. ரம்யா ஃபோனில் கேட்கும்போது சஸ்பென்ஸ்ன்னு சொன்னியே, என்னடி சொன்னாருன்னு கேட்குறாங்க தீபா. அவர் என்னோட லவ்வை அப்செட் பண்ணிக்கிட்டாருன்னு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க ரம்யா. தீபா உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாள் நான் மட்டும்தான், எனக்கு அப்படியே பறக்கிற மாதிரி இருக்குங்கிறாங்க ரம்யா. ஏய் ரம்யா, லவ் வந்ததும் நீ எப்படியெல்லாம் உளர ஆரம்பிச்சிட்ட பாரு, தாண்டி காதல் பைத்தியம். ஏய் தீபா, நீ யாரையாவது லவ் பண்ணியிருக்கிறியா? இந்த மாதிரி ஒரு ஃபீலிங் எல்லாம் நீ அனுபவிச்சிருக்கியான்னு கேட்குறாங்க ரம்யா. ம் நானும் லவ் பண்ணியிருக்கேன், ஆனால் வெளியே சொல்ல முடியாம மனசுக்குள்ளேயே வச்சு புழுங்கியிருக்கேன் தெரியுமா. அப்புறம் உன்னோட லவ்வை கடைசி வரைக்கும் நீ அவர்கிட்ட சொல்லவே இல்லையான்னு ரம்யா ஆச்சரியமா கேட்குறாங்க. கல்யாணம் முடிஞ்சு அது என்னோட லவ்வை என் ஹஸ்பண்ட் கிட்ட சொன்னேன்.
என்னடே
நான் சொல்றதை கேட்டு உனக்கு குழப்பமா இருக்கா? நான் காதலிச்சவரையே கல்யாணமும் பண்ணிக்கிட்டேன், இப்போ அவர் கூட நான் ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கேன். தீபா உன்ன மாதிரியே நானும் காதலிச்சு கல்யாணம் பண்ணி அவர் கூட சந்தோஷமா வாழ போறேன் பாருங்கிறாங்க ரம்யா. அடியே அதுக்கு தாண்டி இவ்வளவு தூரம் நம்மளும் முயற்சி பண்றோங்கிறாங்க தீபா. இதெல்லாமே இந்த ஒட்டக்குச்சி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. தீபா அவர் எழுதின லெட்டர் நீ படிக்கிறியாங்கிறாங்க. அச்சோ அதெல்லாம் பர்சனல், எனக்கு வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ஏய் நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை, நீ படிச்சு பாரு அப்படின்னு சொல்லி ரம்யா வற்புறுத்தி கொடுக்குறாங்க. தீபாவும் அதை படிச்சு பார்க்குறாங்க. பாத்தியா எப்படி எழுதியிருக்கார் பாரு அப்படிங்கிறாங்க ரம்யா. உன்னை பிடிக்கலன்னு யாராவது சொல்லுவாங்களா ரம்யா?
என்ன
அழகுக்கும் திறமைக்கும் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு நீ நானும் போட்டி தான் போடுவாங்க. உன் ஆள் மட்டும் என்ன விதிவிலக்கா, உன்னை எப்படி ரிஜெக்ட் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க தீபா. ஏய் பியூன் மூலமா நான் இந்த கொடுத்த லெட்டரை அவர்கிட்ட போய் சேர்ந்ததுக்கு அப்புறமா அவர்கிட்ட இருந்து லெட்டர் வந்ததுக்கு அப்புறமா என் மனசு எப்படி இருந்துச்சு தெரியுமா? திக்கு திக்கு திக்குன்னு இருந்துக்கிட்டே இருந்தது. அவர்கிட்ட இருந்த லெட்டர் வந்ததுக்கு அப்புறம் தான் அமைதியும் சாந்தம் நிம்மதி சந்தோஷம் அப்பப்பா அளவில்லை அப்படிங்கிறாங்க ரம்யா.
ஓ
அப்படின்னா இனிமேல் டெய்லியுமே டூயட் தானே சொல்லு அப்படிங்கிறாங்க தீபா.
ஏ தீபா.
நீ ரொம்ப ஓவரா கிண்டல் பண்ணாதடிங்கிறாங்க. சரி சரி இந்த விஷயத்த முதல்ல உடனே அப்பா கிட்ட சொல்லிடலாண்டி, அவர் தான் ரொம்ப தீவிரமா கேட்டுட்டே இருந்தார். இந்த விஷயத்த கேள்விப்பட்டார்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்கன்னு சொல்றாங்க தீபா.
அவர் மட்டும்
இப்ப வேண்டாண்டி, அவர் உடனே ஃபேக்டரிக்கு போய் பார்க்கணும் பாரு, அவர்கிட்ட போய் பேசணும்னு சொல்லுவாங்கங்கிறாங்க. ஏன் பேசட்டுமே, அதனால என்னங்கிறாங்க தீபா. ஏய் அவர் தான் லெட்டர்ல தெளிவா சொல்லியிருக்காரு, அவர் தான் தெளிவா சொல்லியிருக்காரு, அவருக்கு கொஞ்சம் பிரச்சனை இருக்கும், அதெல்லாம் சரி பண்ற வரைக்கும் கொஞ்ச நாள் அமைதியா இருக்க சொல்லி சொல்லியிருக்காரு.
இல்ல
நம்ம அவசரப்பட்டு என்னடி பண்றது ரம்யா? உங்க அப்பா இதை கேட்டா ரொம்ப சந்தோஷப்படுவாரு, இவ்வளவு நாளா உனக்கு கல்யாணம் ஆகலையேன்னு கவலையை தானே இருந்தாரு.
தீபா
இன்னும் கொஞ்ச நாளைக்கு தானே, நம்ம என்ன சொல்லாமையே விட்டு போறாங்கிறாங்க. சரிடி உன்னோட காதல் சீக்கிரமா கல்யாணத்துல முடியணும்னு வாழ்த்துறேங்கிறாங்க தீபா. சரிடி இப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு, கிளம்பலாமா அப்படின்னு ரம்யாவும் தீபாவும் கிளம்பி போறாங்க. இந்த ஒளிஞ்சு பார்த்த ஒட்டக்குச்சி என்ன பண்றாங்க, ஓஹோ இப்ப ஃப்ரெண்ட்ஸா சந்தோஷமா இருக்கீங்க, இன்னும் கொஞ்ச நாளையில வச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் சக்களத்தை சண்டை போட போறீங்க பாருங்க, நானும் பார்க்கத்தானே போறேன்னு நினைக்கிறாங்க ஐஸ்வர்யா.
கார் ச
சக்களத்தையும் சக்களத்தையும் சந்தைக்கு போனாலாம் சண்டை வராத வந்த கோலமா நின்னாலாம். அந்த கதையை ஐஸ்வர்யாவும் ரியாவும் சந்திச்சுக்கிறாங்க. என்ன ரம்யாவை பத்தி ஏதாவது புதுசா ஏதாவது மேட்ரு கிடைச்சதான்னு கேட்கறாங்க.
ரியா
அது ஏன் கேட்குற, அது கதை ரொம்ப பெருசா வளர்ந்துட்டு இருக்குதுங்கிறாங்க ஐஸ்வர்யா. வாட்ச்மேனுக்கு பணத்தை கொடுத்து உள்ள போனது, பியோனுக்கு பணத்தை கொடுத்து லெட்டரை மாத்தி வச்சது, அந்த பியோனும் சரின்னு சம்மதிச்சு எனக்கு சாதகமா இன்னொரு லெட்டரை ரெடி பண்ணி கொஞ்சம் நேரம் கழிச்சு அதே கொண்டு போய் கார்த்தி தான் கொடுத்தாருன்னு ரம்யா கிட்ட கொடுத்தது. ரம்யா அதை படிச்சு பார்த்துட்டு அளவில்லாத சந்தோஷப்பட்டது. இதையெல்லாம் ஒண்ணு விடாம ரியா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க ஐஸ்வர்யா.
கடைசி
கடைசியில தீபா கைக்கு அந்த லெட்டர் போய் சேர்ந்து தீபாவும் ஆஹா சூப்பர் பிரமாதம் அப்படின்னு அவ வேற பாராட்டிட்டு இருந்தா. சரி இந்த விஷயத்த உங்க அப்பா கிட்ட சொல்லு, கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுன்னு சொல்லிட்டு இருக்காளுங்க. இப்ப கல்யாணத்துல ஒண்டி நிறுத்த போறாளுங்களாம். அப்போ கார்த்தி ரம்யாவை காதலிக்க ஆரம்பிச்சுட்டு தான் ரம்யா நம்பிட்டு இருக்கா, அப்படித்தானேங்கிறாங்க ரியா. ஆமா அப்படிதான். இதே நிலைமையை ரொம்ப நாள் நீடிச்சோம்னா தான் ரம்யாவுக்கு கார்த்தி மேல அதிகமா காதல் வரும்.
ரம்யா
ரம்யாவோட கேரக்டர் பத்தி தான் நம்மளுக்கு தெரியுமா ஐஸ்வர்யா. அவ தான் எதை நினைச்சாலும் அடையாம விட மாட்டாளே. கார்த்தியா அவ மனசுல நல்லா ஆழமா பதிய வச்சிட்டோம்னா கார்த்தி இல்லாம வாழவே முடியாதுங்கிற ஸ்டேஜுக்கு வந்துருவா ரம்யா.
போதும். உண்மை
தெரிஞ்ச அன்னைக்கு அவ கோவம் எங்க தாண்டுவா? கார்த்தி தீபா இவங்க மேல சலார்னு தாண்டிக்கிட்டுல போவா. கார்த்தியை ஒண்ணு கல்யாணம் பண்ணி சந்தோஷமா அடைய பாப்பா, இல்லைன்னா அழிக்க பாப்பா. இந்த ரெண்டுல எது நடந்தாலும் நம்மளுக்கு சந்தோஷம் தானே. தீபா பாதிக்கப்படுவல்ல, அதுதான் ரொம்ப சந்தோஷங்கிறாங்க ரியா. ரியா இன்னும் கொஞ்சம் நம்ம எச்சரிக்கையா இருக்கணும். இவங்க மூணு பேர்த்துக்குள்ள நம்ம தான் கேம் விளையாடுறோம்னு தெரிஞ்சது அவ்வளவுதான், நம்ம வாழ்க்கை முடிஞ்சது.
எது
எதிரி அழிக்க போய் நாம் அழிஞ்ச மாதிரி ஆயிட முடியும். இதெல்லாம் பெரிய ரிஸ்க்னு எனக்கும் தெரியும். நம்ம சந்தோஷமா இருக்கணும்னா அவங்கள அழிச்சா தானே சந்தோஷப்பட முடியுங்கிறாங்க ரியா.
நான்
ஏற்கனவே கர்ப்பமா இருந்தேன்னு போய் சொன்னதுல அருணும் அத்தையும் எங்க மேல கோவமா இருக்காங்க.
இப்ப
ரம்யா கார்த்திக் காதல் விஷயத்துல நான் தான் இருக்கேன்னு தெரிஞ்சது என்னைய கொன்னே போட்டுருவாங்கங்கிறாங்க ஐஸ்வர்யா. எல்லாம் தெரிஞ்சுதானே நம்ம இந்த பிரச்சனையில இறங்கி இருக்கிறோம். பிரச்சனையை பத்தி யோசிக்க கூடாது, ஜெயிக்கிறத பத்தி தான் யோசிக்கணுங்கிறாங்க ரியா. ஆமா கார்த்திக்கு இந்த ரம்யாவோட காதல் விஷயம் தெரிஞ்சா அவன் டஸ்ட்பின்ல தூக்கி போடுற மாதிரி போட்டுற மாட்டானா? கார்த்தி எப்படி ஒத்துக்குவான்? அவன் தான் இந்த காலத்து ராமனாச்சே, தீபாவை தவிர வேற யாரையும் மனசுல நினைக்க மாட்டேன்னு வேற சொல்லுவான். ஆனா ரம்யா அப்படி இல்லையே, அவ அடையணும்னா எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போவா. சரி கார்த்தி ரம்யாவோட காதல் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்காம பாத்துக்கிறது என்னோட பொறுப்பு, வெளியில நான் பாத்துக்கிறேன். வீட்டுக்குள்ள ரம்யாவும் தீபாவும் கார்த்தியை அறிமுகப்படுத்திக்காம இருக்கிறத நீ பாத்துக்கோ அப்படின்னு ரியா கிட்ட சொல்லி வைக்கிறாங்க ஐஸ்வர்யா. ஒருத்திக்கு ஒருத்தி மாட்டி விடுறதுல சலிச்சவங்க கிடையாதான், இருந்தாலும் ரெண்டு பேரும் அவ்வளவு ஒத்துமையா சரின்ட்டு போறாங்க. ரம்யாவும் தீபாவும் ரம்யா வீட்டுக்கு வந்திருக்காங்க. அவங்க அப்பாவை பார்த்து அப்பா உங்களுக்கு ஒரு குட் நியூஸ்னு தீபா சொல்றாங்க. குட் நியூஸா என்னம்மா அப்படின்னு கேக்குறாங்க. ரம்யா நீயே சொல்லு அப்படிங்கிறாங்க. இல்லடி எனக்கு வெக்கமா இருக்கு, நீயே சொல்லிருங்கிறாங்க.
என்னம்மா
குட் நியூஸ்ன்னு சொல்றீங்க, யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்களே, ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் நீ சொல்லு நீ சொல்லுங்கிறீங்க. எனக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலைன்னா மண்டையே வெடிச்சிடும் போல இருக்கு. சொல்லுங்கம்மா யாராவது ஒருத்தர் சொல்லுங்கன்னு கேட்குறாங்க.
அப்பா
அம்மு இது வரைக்கும் கல்யாணமே வேண்டான்னு சொல்லிட்டு இருந்தாலே இப்போ அவ ஒருத்தரை லவ் பண்றான்னு சொல்றாங்க. எது லவ் பண்றாளா?
என்ன
என்னம்மா சொல்றேன், என்னால நம்பவே முடியலையேங்கிறாங்க. ஆமாப்பா அவ ஒருத்தரை லவ் பண்றா, கல்யாணம் பண்ணிக்கிறதாவும் இருக்கா. இரு என்னால நம்பவே முடியல, எதுக்கு நான் கிள்ளி பார்த்துக்கிறேன்னு சொல்லி கிள்ளி பார்த்துக்கிட்டு அப்பாடா ஆமாமா இது நிஜம்தான், ஆமா இது எப்படி மேஜிக் நடந்ததுன்னு கேட்குறாங்க ரம்யாவோட அப்பா.
அப்பா
நான் தான் அன்னைக்கே சொன்னேனே, காலமும் நேரமும் கூடி வந்தா எல்லாம் நல்லதாவே நடக்கணும், அதுதான் இன்னைக்கு வந்திருக்கு. அம்முக்குட்டி என்னால நம்பவே முடியல, கல்யாணம் பேச்சு எடுத்தா பல கிலோமீட்டர் ஓடுவியே, ஆனா இன்னைக்கு லவ் பண்றேன்னு வந்து சொல்றேன், என்னால நம்பவே முடியலமா. உன்னையும் இம்ப்ரெஸ் பண்ற அளவுக்கு ஒருத்தர் இருக்கானா அவனை நான் இப்பவே பார்த்தாகணும்னு சொல்றாங்க அப்பா. அப்பா நீங்க அவரை பார்க்கணும்னா நீங்க கம்பெனிக்கு தான் போகணுங்கிறாங்க தீபா. ஆமாப்பா அங்க லேபரா தான் ஒர்க் பண்றாருங்கிறாங்க. எது லேபராவா அப்படின்னு கேக்குறாங்க. ஏன்பா லேபர்னா ஒரு மாதிரியே கேக்குறீங்களேன்னு கேக்குறாங்க தீபா.
ஒரு
வேலை தகுதி தராதரம் இதெல்லாம் பாக்குறீங்களாப்பா? அப்படி இல்லம்மா, என் பொண்ணு ஒருத்தனை லவ் பண்றான்னா அவங்ககிட்ட அழகு அறிவு எல்லா திறமையும் அவங்ககிட்ட இருக்கு. அவ அப்படி செலக்ட் பண்ண அந்த சூப்பர்மேன் யாருன்னு நான் பார்க்கணும்னு ஆசைப்படுறேன், அவ்வளவுதான். அப்பா லேபரையே செலெக்ஷன் பண்ணியிருந்தாலும் அது மேட்சா கரெக்டான செலெக்ஷனா தான் இருக்கணும், என்னை நம்புறீங்கல்ல?
நீங்க எனக்கு அப்பாவா கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும் பாங்கிறாங்க. கடைசி வரைக்கும் கல்யாணமே பண்ணிக்க மாட்டியோன்னு நானும் கவலைப்பட்டு இருந்தேன். ஆனா இப்போ கல்யாணங்கிற ஒரு பேர்ல ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கேல, அது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்கிறாங்க. நல்ல விஷயத்தை தள்ளி போடக்கூடாது. அந்த பையன் எந்த ஊரு, அவங்க அப்பா அம்மா யாரு, அவங்க கிட்ட கல்யாண விஷயத்தை பேசிட்டு வந்துடலாம் வாங்குறாங்க.
அப்பா
இப்பதானே நாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் லவ் பண்ணவே ஆரம்பிச்சிருக்கோம், இன்னும் கொஞ்ச நாள் போகட்டுமேங்கிறாங்க ரம்யா. இல்லம்மா அப்படியெல்லாம் தள்ளி போடக்கூடாது, இதுவே லேட்.
அப்பா
அவங்க சைடுல அவங்களுக்கு கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கான், அதெல்லாம் சரி பண்ணதுக்கு அப்புறமா நம்ம கல்யாணத்தை வச்சுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த லவ் பண்ற விஷயம் கூட கொஞ்ச நாளைக்கு யாருக்குமே தெரிய வேண்டாம்னு வேற சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கும்போது எப்படிப்பாங்கிறாங்க ரம்யா.
அவரோட
ஒப்பீனியனுக்கு நம்மளும் ரெஸ்பெக்ட் கொடுக்கணுமில்ல, கொஞ்ச நாளைக்கு அமைதியா இருங்கப்பாங்கிறாங்க. சரிங்கிறாங்க அவங்க அப்பா. அம்மா சொல்றதும் கரெக்ட் தான், பொறுத்ததையும் பொறுத்தோம், இன்னும் கொஞ்ச நாளைக்கு தானே நம்ம பொறுத்து பார்க்கலாமேங்கிறாங்க தீபா.
பா.
என்ன மணி எல் நிறைய பலகாரத்தை வச்சுக்கிட்டு பொறுத்ததே பொறுத்தோம் பார்த்துக்கிட்டே இருங்கன்னு சொல்ற மாதிரியெல்லாம் இருக்கு. சரி இப்போ வரைக்கும் கல்யாணத்தை பத்தி பேசாட்டியும் பரவாயில்ல, அவங்க யாருனாவது தெரிஞ்சுக்கிறக்காவது நீ பர்மிஷன் கொடுமான்னு அவங்க அப்பா கேட்குறாங்க. தீபாவும் ரம்யாவும் சரின்னு சொன்னாங்கன்னா நேரடியாக கார்த்திகிட்ட பேச போவாரா அப்படிங்கிறதையும் ஒரு எபிசோட்ல பார்க்கலாம்.